வந்துட்டு பிரசன்னம் ஜோதிடர்னும் நம்ம தெரியும் நமக்கு.
ஓகே
இப்போது பிரசன்னத்தில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
ஓகே பிரசன்னம் நிறைய வகை இருக்குதுங்க.
ம்.
நம்மளுக்கு தெரிஞ்ச வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழி பிரசன்னம் சொல்லுவோம். சோழி பிரசன்னத்துக்கு கேரளா தான் ரொம்ப பிரசித்தம். ஆனாலும் கூட நம்ம ஏரியாலையும் பார்க்குற ந நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த சோழி பிரசன்னத்தை சொல்லும்போது இங்கே குருநாதரை நான் மறக்காமல் சொல்லணும். திருப்பூர் ஜி கே ஐயா சொல்லுவோம். அவர் தான் என்னோட குருநாதர் பிரசன்னத்துக்கு எல்லாமே. ஜோதிடத்துக்கு மூலகர்த்தா அவர் தான். இந்த நேரத்தில் நான் அவரை வந்து ஞாபகப்படுத்திக்கணும், நினச்சிக்கணும். அந்த நேரத்தில் அந்த பிரசன்னம் பற்றி அவரோட ஆய்வுகள் நிறைய நிறையங்க. அவரோட கற்றுக் கொடுக்குற மெத்தடும் ரொம்ப எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி இருக்கும். இப்போ பிரசன்னத்தில் வகைகள் பார்த்தீங்கன்னா சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமுகோல் பிரசன்னம், இப்படி நிறைய வகைகள் இருக்குதுங்க. இதில் வந்து சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் இதெல்லாம் எடுக்கும்போது வந்துங்க நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் தான் பார்க்கணும், இந்த மாதிரி நபர்கள் மட்டும்தான் பார்க்கணும், அதுக்கான முன்னேற்பாடுகள் நிறைய அந்த மாதிரி இருக்குதுங்க. ஆனால் இந்த ஜாமுக்கோல் பிரசன்னம் இருக்கிறதுலே வந்து எந்த நேரத்துலையும் எந்த மாதிரி சூழ்நிலையில கூட நம்ம பார்க்கலாம்.
ஓ.
இப்போ சோழி பிரசன்னம் போது தீட்டு இல்லாத நபர்கள் தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கோயிலில் பார்க்குற விஷயங்கள் இன்னும் வந்து நிறைய ரூல்ஸோடு பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த ஜாமுக்கோல் பிரசன்னம் எந்த மாதிரி சூழ்நிலையில் கூட பார்க்கலாம். இப்போ எமர்ஜென்சி இன்கேஸ் ஒரு டென் பத்து மணிக்கு மேலே, ஒரு பதினோரு மணிக்கு மேலே, அந்த மாதிரி எந்த சமயத்தில் கூட நம்ம பார்க்கலாம் ஜாமுக்கோல் பிரசன்னம். அதில் வந்து எந்த வித தீட்டும் கிடையாது. அதனோட பதில்கள் இன்னும் ரொம்ப அக்ர ரொம்ப அக்ரெசிவாக இருக்குங்க.
ஏதாச்சும் உதாரணம் கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதில் பாசிட்டிவான சில விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க. பிரசன்னத்தை சொல்ல போனாங்க நிறைய விஷயங்கள் இருக்குங்க.
ம்.
இப்போ ஜாமுக்கோல் பிரசன்னம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து எந்த நேரத்தில் வேணால் பார்க்கலாம் அப்படிங்கிறது அதனோட ப்ளஸ் பாயிண்ட்டு.
நீங்கள் பார்க்கக்கூடிய இது வந்துட்டு பிரசன்னம் அது.
ஆ ஆமாங்க, பிரசன்ன முறையில் ஜாமுக்கோல் பிரசன்னம் மிக எளிதானது.
ஓகே. ம்.
எந்த நேரத்தில் வேணால் நம்ம பார்க்கக்கூடிய அளவுக்கு காம்பேக்டானது.
ம்.
அப்படி பார்க்கும்போது வந்து இந்த பிரசன்னத்தில் நான் பார்க்குற முதல் ஒரு பிரசன்னத்தில் பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்ல போனால், ரீசெண்ட் டேஸில் ஒரு டென் டேஸ் முன்னாடி ஒரு கோயிலுக்கு போகலாம், முருகர் கோயிலுக்கு போகலான்னு ஒரு ஆர்வம். ஸோ கிளம்புற எனக்கு பிரசன்னம் அடிக்கடி பார்த்து பழகிடுச்சுங்கனால இந்த முருகர் கோவிலில் தரிசனம் எப்படி இருக்குன்னு ஒரு ஆர்வத்துக்காக போட்டு பார்க்குறோம். சிம்ம உதயம் வருதுங்க. உதயத்துக்கு பதினொன்றில் மிதுனத்தில் உள்வட்ட செவ்வாய் வெளிவட்ட செவ்வாய் ரெண்டு செவ்வாயும் லாபத்தில் இருக்குது. மாத்தனே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இன்றைக்கி ஒரு திவ்யமான தரிசனத்துக்கு நம்ம ரெடி ஆகிக்க வேண்டிதான், போய் இன்றைக்கி பார்க்கணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிடுறாங்க. எங்கள் ஊர் கோயில் வந்து பச்சைமலை முருகன் அப்படின்னு கோயில். மிதுனத்துக்குரிய அதிபதியும் புதன் தான், புதன் தான் பச்சை. ஸோ எல்லாமே மேட்ச் ஆகணுன்னே ரொம்ப டபுள் சந்தோஷம். சரி நீ கோயிலுக்கு போகிறோன்னு போனோடனே மிகப்பெரிய ஒரு பெரிய அளவில் கூட்டமே இல்லைங்க. அது மிகப்பெரிய முகூர்த்த நாள். அந்த அன்னைக்கு ஒரு பத்து பேர் அந்த மாதிரி தான் இருப்போம். கோயில் எல்லாமே பூஜைக்கு ரெடி ஆகிட்டாங்க. போனோடனே எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு பூஜைகள் ஆரம்பிக்கிறாங்க. லைட்டெல்லாம் ஆஃபு, தீப ஒளியில் முருகரோட அலங்காரமான ஒரு தெய்வீக முகத்தை பார்க்கும்போது வாழ்க்கையில் எதையோ சாதிச்சுட்டு ஒரு சந்தோஷம், ஒரு திவ்யமான ஒரு தரிசனங்க. என்னோட வாழ்க்கையில் நான் அன்னைக்கு தான் பார்த்தது. அந்த மாதிரி அதுக்கு முன்னாடி நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. மிகப்பெரிய ஆத்மார்த்தமான ஒரு தரிசனம்னு சொல்லலாம். அந்த நேரத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் லட்சார்ச்சனை பூஜை நடக்குதுங்க. அந்த ஒரு மணி நேரம் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் முருகனை எப்போ வேணால் தரிசனம் பண்ணுற மாதிரி ஒரு மணி நேரம் திவ்யமான ஒரு தரிசனம் பார்த்துட்டு அந்த பூஜையை முடிச்சுட்டு வரும்போதுங்க இந்த ஜென்மத்துக்கான வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைச்ச மாதிரி இருந்துச்சுங்க. இது அந்த பிரசன்னத்தோட சக்ஸஸ்ன்னு சொல்லலாம்.
ஓ! ஆனா நீங்க சொன்னீங்க, சாமி கும்பிட போகும்போது பிரசன்னம் பார்த்தீங்கன்னு. சாமி அதாவது அதுக்கும் பார்க்கணுமா? அப்படி ஏதாச்சும் இருக்கா? அது ஏன்?
இல்லை, நம்ம வந்து நிறைய தூரத்துக்கு போகிறோம். இப்போ லாங் டைம் எல்லாம் டூர் போவாங்க இல்லைங்களா, திவ்ய தரிசனம் பார்க்க முடியாது சிலருக்கு.
ஆ.
ஆனால் யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஏக்கம் வந்துட்டு இருக்கு, இவ்வளோ தூரம் போய் கூட சாமி நல்லா பார்க்க முடியலையே, திவ்யமாக சாமி கும்பிட முடியலையே.
ஆமா, ஆமா.
ஏன்னா கூட்ட நெரிசல் காரணமாக சிலர் திரும்பி வந்தது கூட உண்டு, நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
நிச்சயமா.
என் குழந்தைங்களோட போயிட்டு காம்பேக்டாக இல்லை அந்த மாதிரி வந்திருப்பாங்க. ஆனால் அதனாலேயே வந்து இது பார்க்குறக்க பார்க்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு அடிக்கடி வரும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தோணும். இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கூட ஒரு ஒன் மந்த் முன்னாடி என் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, சென்னிமலை முருகன் கோயில் நம்ம போகலாங்க, நீங்கள் வாங்க நம்ம போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நான் பார்க்குறேன், எனக்கு பிரசன்னம் பார்த்து பார்த்து பழகிட்டு இருந்தனால நான் கிளம்புறேன்.
ம்.
இன்றைக்கி போய் முருகரை பார்க்க போகிறோம், திவ்யமாக தரிசனம் நம்மளுக்கு கிடைக்குமான்னு. உதயம் வந்து கன்னி உதயம்ங்க, உதயத்துலேயே கேது இருக்குது. ஸோ உதயத்தில் கேது இருக்குது, ஆன்மீகத்துக்கு அது ஓகே தான்.
ம்.
இருந்தாலும் கூட செவ்வாயும் குருவும் ரிஷபத்தில், அது கூட கவிப்பு இருக்குதுங்க. செவ்வாய் ஒரு ஏழு டிகிரியில், கவிப்பு ஒரு அஞ்சு டிகிரியில் இருக்குது. இந்த செவ்வாய் கவிப்பில் இருந்தாலே முருகனை பார்க்கறதுக்கான அனுமதி நம்மளுக்கு இல்லைங்கிற மாதிரி அர்த்தங்க.
ஓ!
கவிப்பு அப்படிங்கிறது சேதாரத்தை குறிக்கும்னு சொல்லுவோம், அல்லது மறைஞ்சிருக்கிற ஒரு விஷயம், அல்லது மறைக்கப்பட்ட ஒரு விஷயம்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது முருகரை இன்னைக்கு பார்க்கறதுக்கு பாசிபிள் கம்மியாக இருக்கே, ஆனால் இவங்க வந்து ரெடியாக இருங்க நான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்களே, பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் ரெடியாக இருக்கேன். அவங்க காலையில் ஒரு பத்து மணிக்கு வாக்கில் கூப்பிட்றாங்க. நானும் அவங்களுக்காக வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன். சாயங்காலம் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி ஆன வரைக்கும் அவங்ககிட்ட அதுக்கப்புறம் ஃபோனே வரல.
ஓ!
ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து படிக்கட்டில் இறங்கும்போது கால் ஸ்லிப்பாகி விழுந்துடுறாங்க. அவங்க லெக்மெண்ட் டேர் ஆயிடுது, நேராக ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க.
ம்.
இன்னி வரைக்கும் அவங்க ரெடியாகவே இல்லைங்க.
அடக்கடவுளே! ஆ.
ஸோ இது வந்து நம்ம எதேச்சியாக பார்த்தது தான். நம்மளோட தேடல் எப்படியா இருந்துச்சுன்னா, இன்றைக்கி தரிசனம் சிறப்பாக இருக்குமாங்கிறத தேடலாக இருந்துச்சுங்க.
ஆ.
ஆனால் அதனோட பதில் எப்படி இருந்துச்சுன்னா, எ எதிர்பார்க்க முடியாத ஒரு பதிலாக இருந்துச்சு. இதுதான் அந்த பிரசன்னம் சொல்கிற ஒரு விஷயம். இதுக்கு வந்து ஜாதகம், என்னோட ஜாதகமோ அவங்களோட ஜாதகமோ எதுவுமே தேவையில்லை. நே நம்ம கேள்வி கேட்ட நேரத்தை வச்சு பார்க்கக்கூடியது பிரசன்னம் பேருங்க.
சரிங்க. இப்போ சாமி கும்பிட போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க, திவ்ய தரிசனம் கிடைக்கும் அப்படின்னீங்க.
ஆமாம்,
பாசிட்டிவா சொன்னீங்க. அ உங்களுக்கு வந்துட்டு அ இதே மாதிரி நெகட்டிவ் விஷயமும் நம்ம முன்கூட்டியே பிரசன்னம் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா?
இருக்குங்க, பார்த்துருக்கேன். இந்த பிரசன்னம் பார்க்குற ஆரம்ப காலத்தில் எங்கள் ஏரியா வந்து ஒரு ஊர் ரூரல் ஏரியாங்க, கிராமப்புறம்னு சொல்லலாம்.
ம்.
இதை பார்த்துட்டோம், இதை நம்ம ஊர் மக்களுக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா, ஒத்துப்பாங்களான்னு எனக்கே ஒரு எனக்குள்ள ஒரு ஒரு சங்கட்டமான ஒரு சூழ்நிலை. அப்போ நான் பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, ஆனால் எனக்கு அது பரிச்சயம் ஆயிடுச்சு. அதை நான் பார்த்து பார்த்து பழகிட்டே இருக்கேன்.
ம்.
அப்படி பார்க்கும்போது எங்கள் வீட்டில் ஒரு சூழ்நிலை ஆகுது. எங்கள் வீட்டில் ஒரு பொமரேனியன் நாய்க்குட்டி ஒன்று வீட்டில் வச்சுருக்கேங்க, ரொம்ப குட்டி. அந்த குட்டி ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அதை தூக்கி வீட்டில் வச்சு அந்த கூட்டில் வச்சு அடைச்சிட்டு நான் கிளம்பணும், வெளியில் கிளம்பணும். வீட்டில் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நான் கிளம்பும்போது அந்த நாய்க்குட்டி தேடுறேங்க, அது கிடைக்கவே இல்லை.
ம்.
அதனோட பேர் வந்து ஜாக்கின்னு நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ அந்த என்னோட கேள்வி என்ன, ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் நேரம் தேடி தேடி பார்த்துட்டு கிடைக்காத போது, சரி நம்ம பிரசனத்தில் கேட்டு பார்ப்போம் ஜாக்கி எங்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை தான் அது.
ம். நிச்சயமா.
ஸோ நம்ம வந்து கூப்பிட்டு ஜாக்கிக்கு என்னாச்சு அப்படிங்கிறது என்னோட கேள்வி. அந்த பிரசனத்தை செக் பண்ணுறேன். அப்போ வந்தது இப்போ பசுமையாக ஞாபகத்தில் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தது.
ஓ!
ஆனால் இன்றைக்கும் அது பசுமையாக மனசுக்குள்ளேருந்து போகவே இல்லை. சிம்ம உதயம், அப்போ வந்து குரு ராகு சிம்மத்தில் இருக்காங்க, செவ்வாய் சனி விருச்சிகத்தில் இருக்காங்க. அப்போ சனியோட பத்தாம் பார்வை வந்து சிம்மத்துக்கு இருக்குதுங்க.
ம்.
சூரியன் வந்து பங்குனியில் பங்குனி மாதத்தில் இருக்கார். அப்போது இருக்கும்போது மீனத்தில் சூரியன் இருக்கார், குரு ராகு சிம்மத்தில் இருக்காங்க. அப்போ குருவும் சூரியனும் ஒரு பரிவர்த்தனை வருதுங்க.
ம்.
அப்போ என்ன சொல்கிறோம், ஜாக்கி எங்கே என்னாச்சுன்னு கேட்கும்போது உதயத்திலே ராகு வரனால ஜாக்கிக்கு ஏதோ ஒரு உயிர்கண்டம் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு காமிக்குதுங்க.
ம்.
உதயத்தில் இருக்கிற குரு ராகு, ஏன்னா அஷ்டமாதிபதி குருன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
ஆனால் அந்த சூரியனும் குருவும் பரிவர்த்தனை வரும்போது என்ன ஆகுதுன்னா, கண்டிப்பாக சூரியன் வந்து பரிவர்த்தனை அஷ்டமாதிபதி தன்னோட ராசிக்குள்ளே போயிடுறதுனால இந்த பாதிப்புலேருந்து இப்போ இது வந்துடும் அப்படிங்கிறத காமிக்குதுங்க.
ம்.
ஆனாலும் இந்த பாதிப்பு ஏதோ ஒரு வகையில் உண்டு அப்படின்னு பார்க்கும்போது சனியோட பத்தாம் பார்வை இருக்குது.
ம்.
அப்போது சனி ராகு, குரு ராகு, செவ்வாய் ராகு இதெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு உயிர்கண்டம் வரதை காமிக்குது. இந்த உயிர்கண்டம் யாருக்கு அப்படின்னு அடுத்த கேள்வி வருதுங்க.
ஓ! ம்.
இந்த ஜாக்கிக்கா, இந்த ஜாதகருக்கா, இல்லை வேற யாருக்கோ அப்படின்னு கேட்கும்போது ஜாதகர் வந்துட்டாரு, அந்த ஜாக்கி வந்துருச்சு அப்படிங்கும்போது இது வேற யாருக்கோ வரப்போகுது.
ம்.
அப்போ வேறன்னா யார்? அப்போ நாலாம் பாவத்துலேருந்து செவ்வாய் சனியும் சம்மந்தப்பட்டு சனியோட பத்தாம் பார்வை லக்னத்துக்கு வர்றதுனால சனினா ஆறாம் பாவாதிபதிங்க. ஆறாம் பாவாதிபதி தாய் மாமான்னு அர்த்தம்.
ஓ!
ஓ நாலாம் இடம்னா தாய் தாயின்னு அர்த்தம்.
ம்.
ஸோ தாய் ஸ்தானாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, செவ்வாய் தன்னோட சொந்த ராசியில் இருக்காங்க. ஸோ தாயார் தப்பிச்சுப்பாரு, ஜாதகரும் தப்பிச்சுப்பாரு.
ம்.
அப்போ யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட போகிறாங்க, அது யாருன்னா தாய் மாமா அப்படின்னு சொல்லுதுங்க.
ம்.
ஸோ எனக்கு ஒரு பயங்கர ஷாக்கு. ஏன்னா நான் மாமா பற்றி நினைக்கவே இல்லை. நம்மளோட கேள்வி வந்து ஜாக்கிக்கு என்னாச்சு அப்படிங்கிறது மட்டும்தான்.
ஆ.
ஸோ அதை பார்க்கும்போது ஒரு ஒரு மணி எவ்வளோ நேரத்தில் அது கிடைக்குன்னு பார்க்குறோம். ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் வெயிட் பண்ணி பார்க்குறேங்க.
ம்.
ஒன் ஹவரில் நாய்க்குட்டி வந்து ஒரு சுயில் சுள்ளுன்னு வெயில் படும்போது என்ன ஆகுன்னா தன்னோட இடத்துலேருந்து வந்துடுது.
ம்.
வந்து அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு வகையில் சந்தோஷம், இன்னொரு வகையில் பயம். ஓ ஜாக்கி வந்துடுச்சு, அப்போ வேறு யாருக்கும் இன்றைக்கி கண்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் அடுத்த வேலை எந்த வேலையுமே செய்ய முடியலைங்க.
ம்.
ஆஃபீஸ் போக முடியல, மற்ற எல்லாமே கேன்சல் பண்ணியாச்சு. அந்த பிரசனத்தோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன் நான்.
ம். ம்.
ஸோ அம்மா ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்காக வராங்க. வந்ததுக்கப்புறம் அம்மா கிட்ட சொல்கிறேன். அவங்க என்னங்கிறாங்கன்னா, அப்படியெல்லாம் யாருக்கும் எதுவும் இல்லை, நீ மனசு போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்.
ஸோ ஒரு அஞ்சு மணி வாக்கில் மாமா வீட்டிலேருந்து ஃபோனுங்க. மாமா வந்து செடிகளை தண்ணி விட்டுட்டு இருந்தார். திடீர்னு கீழே விழுந்துட்டாரு, மூக்கு அழுத்திருச்சு, ஆள் வந்து இல்லை இப்போது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ!
நாங்கள் வந்து எல்லாருமே அம்மா நான் எல்லாமே வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து மாமா பார்க்குறதுக்காக ஒரு மாலை வாங்கிட்டு போகிறோம்.
ம்.
நாங்கள் ரொம்ப நாள் கழித்து பார்க்குறதுனால மாமா பற்றி அந்த அன்றைக்கி நாங்கள் நினைக்கவே இல்லை.
ம்.
ஆனால் நாங்கள் மாமா பார்க்க போகிறது, நாங்கள் பார்க்க போகும்போது மாமா உயிரோடு இல்லை.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் அந்த பிரசன்னம் என்ன ஆழமாக உள்ளே கொண்டு போனதுக்கான அனுபவத்தில் மிக முக்கியமானது அது அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையிலேயே அது நடக்கும்போது
ஆமாங்க. நான் இப்போ ப பேசிகிட்டு இருக்கிற எல்லா ஜாதகங்களுமே எல்லா பிரசன்னமே என்னோட சேர்ந்த அனுபவங்கள் அதிகம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா ஒவ்வொன்றையும் நான் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு ரிசர்ச் பண்ணி பார்க்குறது என்னோட பழக்கமாயிடுச்சு. அதை தான் பார்த்துட்டு இருக்கேன், அது மாதிரியே தான் சொல்லிட்டும் இருக்கேன் எல்லாத்துக்குமே. இதில் இன்னொரு அனுபவம் பார்த்தீங்கன்னா, என்னோட கிளாஸ்மேட் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து கடம்பூர்னு ஒரு மலைப்பகுதி, அந்த இடத்துல வந்து ஒரு லேண்டு பார்த்துருக்கேன் மேடம், எனக்கு இது அமையுமான்னு பாருங்கிறார்.
ம்.
அவர் என்னோட கிளாஸ்மேட், அவருக்கு பிரசன்னம் தெரியும்.
ம்.
இருந்தாலும் இன்னொரு ஒப்பீனியனுக்காக கேட்குறாரு. எனக்கு வந்து ஒரு லேண்டு பார்த்துருக்கேன், அது நல்லபடியாக அமையுமான்னு பார்த்து சொல்லுங்கிறாரு. அதே பிரசன்னம் அடுத்த நாளே கேட்குற நாள். அப்போ பார்த்துட்டு சொல்கிறேன், சார் வந்து இந்த பூமி உங்களுக்கு வேண்டாம், ஏன்னா நாள் மட்டும்தான் வேறு, ராசி மட்டும்தான் வேறு, மற்ற கிரக அமைப்பெல்லாம் அதே மாதிரி தான் இருக்குதுங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது சார் இது வந்து சனியோட பார்வை உதயத்துக்கு இருக்குது. ஸோ இந்த குரு ராகு காம்பினேஷனால நீங்கள் பார்த்துருக்கிற பூமியில் ஒரு ஹெச்டி டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும்.
ம்.
சனினா பாறைங்க, மிகப்பெரிய பாறைகள் இருக்கும். அந்த பாறைகள் வந்து கருநீல கலரில் இருக்கும்.
ஓ!
இது வந்து உங்களுக்கு வேண்டாம், அவங்க ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. அந்த ரேட் அதிகமாக சொல்கிறத தாண்டி உங்களுக்கு அந்த வேண்டாம், இது நீங்கள் இது வந்து கன்சிடர் இது வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட கூப்பிட்டு கேளுங்க.
ம்.
ஏன்னா சனி வந்து ஏழாம் பாவாதிபதி கூட, உங்கள் மனைவி கிட்ட கூப்பிட்டு கேளுங்க, அவங்க இது வேண்டான்னு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க சார், உங்களுக்கு இது ஒத்து வராதுன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
மேடம் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் தான் அவர் வந்துட்டு இருக்காரு, ஆன் the வேல ட்ராவலிங்கு.
ம்.
அப்போ கேட்குறாரு, அப்போ வந்தோடனே காமிக்கிறாரு, ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த பூமியில் பெரிய ஹெச்டி டிரான்ஸ்ஃபார்மர் லைன் போகுதுங்க, ஒரு பெரிய பெரிய குண்டு குண்டு பாறை கருநீல கலரில் இருக்குதுங்க.
ம். ஓ!
அது பார்த்து எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம்னு சொல்லுவோம். இது வந்து பிரசன்னத்தில் இன்னும் ஆழமாகவும் நிறைய பேர்த்துக்கு சொல்கிறதுக்கு நம்பிக்கையாகவும் என்னை வந்து உருவாக்குனதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லலாங்க.
ம்.
இதில் மிகப்பெரிய ஒரு உயிரோட்டமான பிரசன்னம்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ இந்த பிரசன்னத்துக்கு உயிர் இருக்கா, இது வந்து நேரமே இல்லாமல் ஜாதகமே இல்லாமல் பார்த்தாலும் இது உண்மையை சொல்லுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்ட் பர்சன்டேஜ் அது சரியான பதிலை சொல்லுங்க.
சொல்லு. இப்போ பிரசன்னம் மூலமா ஒரு பொருள் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா, அத நம்ம கண்டுபிடிக்க முடியுமா?
ஓ ஷூராக கண்டுபிடிக்கலாங்க. எப்படி ஒரு அனுபவம் எப்படி வந்துச்சுன்னா, ரீசெண்ட் டேஸில் ஒரு நபர் வராரு. ஒரு சின்ன வயசு பையன் தான், ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு வயசு இருக்கும் அவருக்கு.
ஓகே.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப பதட்டமாக கால் பண்ணுறாரு, மேடம் என்னோடய பர்ஸை காணோம்.
ம். ஓ!
பர்ஸு காணோங்கிறத விட அதில் அமௌண்ட்டு காணோம் அப்படிங்கிறத தாண்டிங்க A T M card, credit card, ration card, Aadhaar கார்டுன்னு லைஃபுக்கு தேவையான எல்லா கார்டும் அதில் தான் இருக்குது மேடம்.
ம்.
எனக்கு டோட்டலாக பர்ஸ் நான் தொலைச்சிட்டேன், எங்கேயோ போயிடுச்சு, எனக்கு ப்ளீஸ் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படிங்கிறாரு.
ம்.
ஸோ என்ன சொல்லலாம்னா, சரி வெயிட் பண்ணுங்கள், நம்ம பிரசன்னம் பார்த்துட்டு சொல்லிடலாம் சார் சொல்கிறோம். பிரசன்னம் அந்த நேரத்துக்கு செக் பண்ணுறோம்.
ம்.
கேள்வி கேட்ட நேரத்துக்கு தான் நம்ம பிரசன்னம் பார்க்குறோம். ஸோ அவர் ஜாதகத்தை நம்ம பார்க்கல.
ஓகேங்க. ம்.
அப்போ பார்க்கும்போது என்னாங்கன்னா ரிஷப உதயம் வருதுங்க. எப்பவுமே வந்து காணாமல் போகிறதுக்கான விதிகள் அப்படி இருக்குது.
ம்.
லக்னாதிபதி எட்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டாதான் அது காணாமல் போயிடுச்சு.
ஓ!
அது ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டா அது கைமருதியாக வச்சுட்டாங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
சரிங்களா? இப்போ உதயம் வந்து ரிஷப உதயம், மிதுனத்துலேயும் வெளிவட்ட குரு, உள்வட்ட குரு மேஷத்தில் இருக்கப்போ என்ன சொல்லலாம், ரெண்டு குரு கடையில் உதயம் இருக்கு.
ம். Okay.
So first of all ரெண்டு சுபகரங்கடையில் ஒரு உதயம் இருந்தாலே, அல்லது உதயம்ங்கிறது லக்னம் மாதிரிங்க, அந்த லக்னம் இருந்தாலே என்ன சொல்லணும்னா இவர் சேஃபாக இருக்காரு, ரெண்டு சுபகத்திரி யோகம்னு சொல்லுவோம் அதையே.
ம். ம். ம்.
அப்புறம் ரெண்டு சுபகரங்களுக்கு இடையில ஒரு உதயம் இருந்துச்சுன்னா சுபகத்திரி யோகத்தில் இருக்காரு.
ம்.
ஸோ கண்டிப்பாக அது பாசிட்டிவான வைப்ரேஷன் தான் நமக்கு இருக்கு, வாய்ப்பு இருக்கு அவருக்கு அப்படின்னு ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இது உண்மையாலுமே காணாம போயிடுச்சா நம்ம கிளாரிஃபிகேஷன் பார்க்குறோம்.
ம்.
உதயாதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிருக்கிறார், உதயாதிபதி சுக்கிரன் தனுசுல போய் இருக்கார். அப்ப என்ன சொன்னா உண்மையாலுமே காணாம போயிடுச்சு தான், அது உண்மைதான்.
ம். ம். ம்.
அப்போ உதயாதிபதி ஆறாம் அதிபதியே அவரும் ஆகிறார். துலாம் ராசிக்கும் சுக்கிரன் தான் அதிபதிங்க, ரிஷப ராசிக்கும் சுக்கிரன் தான் அதிபதி.
ம். ம்.
ரிஷபத்திலே உதயம் அமையறனால அப்போ ஆறாம் அதிபதியும் அவரே ஆகி எட்டாம் இடத்துல போய் உட்காந்துட்டார். ஸோ காணாம போனதுங்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்றோம்.
ஓகே. ம்.
இது கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு கேள்வி வருது.
ம்.
அப்போ இன்னொரு இன்னொரு கன்க்ளூஷனுக்கு என்னன்னா, அந்த காணாம போனதுக்கு என்னன்னா பத்தாம் தேதி வந்து எட்டாம் இடத்துல இருக்கணும், அல்லது உதயத்துக்கு எட்டுல சந்திரன் இருக்கணும். இன்னும் நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த ரிஷப உதயத்துக்கு எட்டுல சந்திரனும் வந்துடுறாரு, உதயாதிபதியும் எட்டுல போய் உட்காந்துறாரு.
ம். ம்.
ஓகே, காணாம போனது உண்மைதான். இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சுக்கிரன் வந்து வெளிவட்டத்துல ஜாம கிரகமா எங்க இருக்காருன்னு பாக்குறோம்.
ம்.
அவர் வந்து மீனத்துல ராகுவோட சேர்ந்திருக்கார்.
ஓ!
ஸோ உச்ச சுக்கிரனா இருக்கார். அப்ப என்ன ஆகுன்னா ஆஹ் கண்டிப்பா வந்து கண்டிப்பா பாசிபிள் கிடைக்கிறதுக்கு. ஆனா எப்படி கிடைக்குன்னா சனி கவிப்புல இருக்குது உதயத்துக்கு பத்தாம் இடத்துல.
ம்.
பத்தாம் இடங்கிறத வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ஓ!
அப்போ அவருக்கு உடனே கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா சனினாவே தாமதம், அது கூட கவிப்பு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் தாமதம் ஆயிரும்.
ம்.
ஸோ இன்றைக்கே உடனே கிடைக்காது, ஒரு இருபது இருபத்தி நாலு மணி நேரம் அல்லது இருபத்தி ஆறு மணி நேரத்துக்கு மேலே தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுவோம். அந்த கால்குலேஷன் வந்து சந்திரன் வச்சு நம்ம எடுப்போங்க.
ம்.
அப்படி எடுக்கும்போது என்ன சார், தம்பி ஒரு இருபத்தி ஆறு மணி நேரம் ஆயிரம் உனக்கு கிடைக்கிறதுக்கு, உடனே கிடைக்காது.
ம்.
துணிமணி, பீரோ வச்சிருக்கிற ரேக்கு, அந்த மாதிரி இடத்துல போய் பாருங்க, கட்டாயம் அது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அவரும் அன்னைக்கு தேடுறாரு, பீரோல இருக்கிற எல்லா துணியும் எடுத்து போட்டு கழிச்சு தேடுகிறார்.
ம்.
என்ன சொல்ல வர்றாருன்னா, மேடம் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னாரு.
ம்.
நீங்கள் ஏதாவது இன்னைக்கு சந்திராசிரமம் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்து அந்த பதட்டத்தில் நிதானமாக அவர் யோசிக்கவே மாட்டேங்கிறார். ஸோ ஆமாங்க, இன்னைக்கு நான் வந்து கடகராசி, இன்னைக்கு க எனக்கு சந்திராசிரமம் அப்படின்னு சொல்ல வர்றார். அப்படி சொல்லும்போது சரி ஓகே இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு பாருங்க உங்களுக்கு கட்டாயம் அது கிடைச்சிரும்னு சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு மதியானம் ஒரு ஒரு மணிக்கு பேசுகிறோம், நாளைக்குள்ளே அது கிடைச்சிரும், நீங்கள் நாளைக்கு போய் நிதானமாக பாருங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
அடுத்த நாள் மதியம் ஒரு மணிக்கு அது கிடைச்சிருது. எங்கே கிடைக்குது அப்படின்னா பீரோவில் டாக்குமெண்ட் ரேக் ஒன்று வச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் வச்சிருக்காரு.
ஓ! ம். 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 ஓ!
அதை எடுக்க போனவர் ஏதோ எடுக்க போக அங்கே வச்சவர் அதை மறந்துட்டார்.
ம்.
ஏன்னா யூஸ்வலாக நம்ம அதை அடிக்கடி எடுக்க மாட்டோம் இல்லையா, அந்த ரேக்கில் வச்சதவே மறந்துட்டார். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கேயே பர்ஸ் இருந்துச்சு. அந்த பர்ஸ்க்குள்ளே அவர் வச்சிருந்த எல்லா கார்டும் அப்படியே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அப்படியே பா பாதுகாப்பாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது.
அப்படியே இருக்கு. பத்திரமா இருக்கு.
இது ரீசெண்ட் டேஸில் நான் பார்த்த பிரச்சனும்.
சரி.
இது மாதிரி நிறைய நபர்கள் காணாம போனவங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, சொல்ல முடியும் இதில்.
சரி.